Hello friends, Saudi அரேபியாவில் Interior Ministry, Labour Ministry inspectors, T G A, Transport General Authority, security forces இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நேஷனல் வைடு கிராக் டவுன் நடந்துகிட்டு இருக்கு. இதில் பாதிக்கப்பட போகிறது சட்டவிரோத வெளிநாட்டவர் மட்டும் கிடையாது, சட்டப்படி வேலை செய்கிறவங்க கூட நாடு கடத்தும் சூழ்நிலை கூட வந்திருக்கு. இது ஒரு வாராந்திர ரெய்டு கிடையாது, வெளிநாட்டவர் அனைவருமே இதை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். Saudi Ministry of Interior weekly update ஒன்று வெளியிட்டிருக்காங்க. கடந்த வாரத்தில் சவுதி முழுக்க இருபத்தி ரெண்டாயிரம் இல்லீகல் வெளிநாட்டவர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேர்ல அதிகமானவர் ஹரூப் கேஸ்ல இருக்கவங்க தான். எக்ஸ்பயர்டான விசா, எக்ஸ்பயர்டான இகாமா ஒர்க்கர்ஸ், பார்டரை இல்லீகலாக கிராஸ் பண்ணவங்க, டாக்குமெண்டேஷனை மிஸ்மேட்சாக வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாம் இந்த ஒரு வாரத்தில் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இது சவுதிக்கு புது விஷயம் இல்லை, ஆனால் கைது பண்ணப்பட்டிருக்க நம்பர் இப்போ அதிகரிச்சிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சவுதியேஷன் என்ற புது லா வர்றதுனால எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் டைட்டன் பண்ணுறாங்க. இந்த கைது நடவடிக்கை இன்டீரியர் மினிஸ்ட்ரி மட்டும் இல்லை, T G A Transport General Authority, Labour Ministry inspectors, Jawazat plus police combine team சேர்ந்து தான் இந்த மாசிவ் ரைட்ஸை பண்ணுறாங்க. கடந்த வாரம் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது வெளிநாட்டவர் டிஜிஏ வயலேஷனுக்கு கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அதில் என்னென்ன தவறுலாம் பண்ணாங்கன்னா, பிரைவேட் காரில் பயணிகளை எடுத்துகிட்டு போனாங்க, டாக்ஸி பெர்மிஷன் இல்லாமல் டிராப் பண்ணுறாங்க, டிஜிஏ பெர்மிட் இல்லாமல் கமர்ஷியல் டிரைவிங்காக யூஸ் பண்ணுறாங்க, இகாமால ஜாப் டைட்டில் மிஸ்மேட்ச் ஆகிறது, இந்த மாதிரி கேட்டகரியில் வெளிநாட்டவர் நிறைய பேர் சிக்கிறாங்க. மேலும் எழுநூத்தி இருபத்தி மூணு வெளிநாட்டவர் டிரைவர் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரியால் பெனால்டிஸ் டோட்டலாக வசூல் பண்ணியிருக்காங்க. இப்போ சொல்ல போகிறது முக்கியமான இன்ஃபர்மேஷன். பிரைவேட் கார்ல பசஞ்சரை கேரி பண்றதுல அறுநூத்தி இருபத்தாறு வெளிநாட்டவரை கைது பண்ணியிருக்காங்க. இது பெரிய தவறு சவுதியில. கடந்த வாரம் மட்டும் அரெஸ்ட் பண்ண அறுநூத்தி இருபத்தாறு வெளிநாட்டவருக்கு இருபதாயிரம் ரியால் ஃபைன் போட்டிருக்காங்க. காரை சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க அறுபது நாளைக்கு. இந்த மாதிரி ரிப்பீட்டடா பண்ணவங்களுக்கு லைஃப் டைம் நாடு கடத்திடுறாங்க. இந்த செக்ஷன்ல தான் அதிகமான வெளிநாட்டவர் அவங்க சட்டப்படி வேலை செஞ்சிருந்தாலும் அவங்க பண்ற மிஸ்டேக்ஸ்னால சிக்கிறாங்க. சட்டப்படி வேலை செய்யற வெளிநாட்டவர் கூட ஒரு சில காரணங்களால கைது பண்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, டிஜிஏ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருப்பாங்க, இகாமாவோட ஜாப் டைட்டில் மிஸ்மேட்சாக இருக்கும், கம்பெனியோட ஸ்பான்சர் அப்ரூவல் இல்லாமல் வேற இடம் போய் வேலை பார்ப்பாங்க, ஒர்க் பெர்மிட் அப்டேட் இல்லாமல் டேஞ்சரஸ் ஜாப்ஸில் வேலை பண்ணுவாங்க, எக்ஸ்பயர்டான health insurance, traffic violation, illegal passenger transport, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இந்த பெரிய பிரச்சனைகளில் வெளிநாட்டவர் நாம என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுக்கணும்னா, இகாமாவை எப்போதுமே வேலிடாக வச்சிருக்கணும், ஸ்பான்சரோட அப்ரூவல் இல்லாமல் வேற இடம் போய் வேலை செய்யக்கூடாது, பிரைவேட் காரில் பயணிகளை ட்ராப் பண்ணக்கூடாது, இல்லீகல் டாக்ஸி எடுக்கக்கூடாது, லொக்கேஷன் ரைட்ஸ் பற்றி தெரியாமல் டேஞ்சரஸ் ஏரியாவில் அவாய்ட் பண்ணணும், போலீஸ், ஜவாதர், டிஜிஏ டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா இமிடியேட்டாக காமிக்கணும், வாட்ஸ்அப் குரூப்பில் வரும் எந்த ஃபேக் இன்ஃபர்மேஷன் நம்பக்கூடாது. சவுதியில் சட்டப்படி இருந்தோம்னா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு அவேர்னஸை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.